நான் நிற்கும் இந்த இடத்தில் போர்க்குரல் ஓய்ந்து 15 ஆண்டுகள் ஆகிறது. இலங்கையில் இந்த இடத்தில்தான் இறுதிக்கட்ட போர் நடந்து முடிந்தது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி, அதாவது போரால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இன்றும் இத்தனை ஆண்டுகளாகியும் பல இராணுவ சோதனை சாவடிகளை பார்க்க முடிகிறது. இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பெரும்பான்மையாக வாழும் சிறுபான்மையின இலங்கை தமிழர்கள் போர் முடிந்து எதிர்கொள்ளும் நான்காவது தேர்தல் இது. யுத்தத்தின் தடயங்களை வெளிப்படையாக காண முடியவில்லை என்றாலும் இங்கிருக்கும் மக்கள் மனதில் இருக்கும் வலி இத்தனை ஆண்டுகளாகியும் மறையாமல் இருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டம் சிலாவத்த பகுதியைச் சேர்ந்த மரிய சுரேஷ் ஈஸ்வரி இன்றும் காணாமல் ஆக்கப்பட்ட தன் கணவரை தேடி வருகிறார். வாடகைக்கு சாப்பாட்டு கடை எடுத்து நடத்தி வரும் இவர் இறுதிக்கட்ட போரால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர்.
என்னுடைய அப்பாவும் காயப்பட்டவர். அந்த நேரத்தில் என்னுடைய கணவரை நான் தேடி திரியும் போது நானும் காயப்பட்டேன் முள்ளந்தண்டு. அப்போ அந்த வகையில் வந்து எங்களுக்கு சாப்பாட்டு பிரச்சனைன்றது மெயினான பிரச்சனை. அதை விட புள்ளிகளை வங்கரிக்கையை வச்சிருக்கிறது. மற்ற ஒரு கணவர் இல்லாட்டி அந்த நேரம் வெளியால் வாரக்கேனா சொந்தமும் அந்த இடத்த இல்லை. அப்போ அந்த சூழலில் வந்து மிகவும் ஒரு கொத்து குண்டுகள் எல்லாம் அங்கங்கே விழுந்து எங்களுக்கு அருகில் இருந்தவை எல்லாரும் இறந்ததையெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்தோம். நான் அந்த நேரத்தில் இருந்து இப்போ இன்றைக்கு இதில் கதைப்பன்னுட்டு சொல்லி எதிர்பார்க்கல.
தன்னை போன்று அங்கிருக்கும் பல தமிழ் குடும்பங்களுக்கு 2022ஆம் ஆண்டுக்கு முன்னிருந்தே பொருளாதார நெருக்கடி இருப்பதாக கூறுகிறார் ஈஸ்வரி. சிங்கள பெரும்பான்மை அரசாங்கம் இதுவரை தமிழ் மக்களுக்கு எந்த முன்னேற்றத்தையும் தரவில்லை என அவர் தெரிவிக்கிறார்.
அரசாங்கத்தை பொறுத்தளவில் இது வரைக்கும் எங்களுக்கு இப்போ எதுவும் செய்தது இல்லை. நாங்கள் எங்கள் கணவரை தேடுறதே பிள்ளைகிட்ட அரசாங்கம் எங்களை அரெஸ்ட் பண்ணது. அந்த அரசாங்கத்தில் நாங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறேன்? நான் 4 தரம் ஜனாதிபதி, 4 ஜனாதிபதியையும் சந்திச்சுட்டேன். அப்போ அவையல் வந்து நாங்கள் எங்கள்ட தேவைகள் என்னென்று போய் உதாசீனப்படுத்தினோம்.
இந்நிலையில் இலங்கையின் 9வது அதிபர் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தி கட்சியின் அனுரகுமார திசநாயக்க என மும்முனை போட்டியாக வரும் தேர்தல் அமைந்திருக்கும் நிலையில் தமிழர்களின் வாக்குகள் யாருக்கு என்ற முக்கிய கேள்வி எழுந்துள்ளது. பெரும்பாலும் இனவாதத்தை சுற்றியே இருக்கும் இலங்கை அரசியல் இந்த முறை பொருளாதாரத்தை மையமாக கொண்டிருக்கிறது. ஏனென்றால் முக்கிய போட்டியாளர்கள் மூவருக்குமே தமிழர்களின் வாக்குகள் அவசியம். ஆனால் தமிழ் அரசியல் அமைப்புகளுக்குள் ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த முறை தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவரது கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அதிபர் வேட்பாளரான சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறது. இலங்கை தமிழர்களோட ஜனத்தொகை சுமார் 11% மட்டும்தான். பெரும்பான்மை ரீதியாக வெற்றி பெற வாய்ப்பு இல்லாத போது வரும் அதிபர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்க காரணம் என்ன?
அதாவது 42 வருடங்களாக 8 ஜனாதிபதிகளும் எங்களை ஏமாற்றியிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக என்னென்னா, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை 1978ஆம் ஆண்டு தான் இந்த நடைமுறைக்கு வந்தது. அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை வைத்து இனப்பிரச்சனைக்கான தீர்வை காணலாம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. ஆனால் அவங்க அந்த நம்பிக்கை செய்யவில்லை. அதற்காகத்தான் நாங்கள் இந்த mullivaikal மௌனத்துக்கு பிறகு கூட 3 ஜனாதிபதியை நாங்கள் ஆதரிச்சிருக்கிறோம். ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் வெற்றி பெறத்துக்காக இல்லை, ஒரு செய்தியை கொடுப்பதற்காக. வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எல்லோரும் இந்த பொது வேட்பாளருக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய ஒரு புள்ளி விவரத்தை காட்டுகிற போது அவங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்பட வேண்டும். என்னென்னா, இப்போ நாங்கள் ஏமாற்றி விட்டோம், தமிழ் மக்களை ஏமாற்றிருக்கிறோம், அவர்களுக்கு உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதற்காக இதை நாங்கள் ஒரு களமாக பாவிக்கிறோம். அதுதான் அது உண்மை.
வடக்கு மற்றும் கிழக்குல இருக்கிற தமிழ் பிரச்சனைகளுக்கு தீர்வா நீங்க என்ன முன்வைக்கிறீங்க?
வடகிழக்கில் மக்களில் வந்து பல பிரச்சனை இருக்குது. நீங்கள் காணாமல் போன ஆக்கப்பட்டவருக்கான அவர்கள் நீதி தான் கேட்கிறார்கள். அவர்கள் வந்து நிதி கேட்கல, நிதி கேட்கவில்லை, நீதி கேட்கிறார்கள். அதுக்கான நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல் நீங்கள் இப்பொழுது பார்த்தால் இந்த 15 வருடங்களும் பல காணி அபகரிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. குருந்தூர் மலையாக இருக்கலாம், எங்கள் மட்டக்களப்பில் இருக்கிற மேய்ச்சத்தரை, மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சத்தரையாக இருக்கலாம், அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சத்தரைகளாக இருக்கலாம், குடியேற்றங்கள், திட்டமிட்ட குடியேற்றங்கள், இவ்வாறு பிரச்சனை கூடிக்கொண்டே போது இந்த பிரச்சனைகளை கூட அவர்களால் தீர்க்க முடியவில்லை என்ற கருத்திருக்கிறது. அந்த விடயங்களை நாங்கள் உள்வாங்கித்தான் இந்த பொது வேட்பாளர் மூலமாக எல்லா விடயங்களுக்குமான ஒரு பதிலை கொடுத்து அவருடன் ஒரு அவர்களை உணர வச்சு அவர்கள் மூலமாக ஒரு பேச்சுவார்த்தை செய்து இனியாவது நீங்கள் உணர வையுங்கள். ஏன்னா நாங்கள் இவ்வளவு பேசி பார்த்தோம், போராட்டம் செய்து பார்த்தோம். ஆகவே வாக்களிப்பு மூலமாக உங்களை நாங்கள் நிராகரிக்கிறோம். இந்த நிராகரிப்பதன் மூலம் ஒரு செய்தி வரும் என்னவென்றால், வடகிழக்கு மக்கள் எல்லோரும் அவர்களோட கொள்கையில் உறுதியாக இருக்காங்க. அதான் நாங்கள் அதிகமாக வடகிழக்கு மக்களுக்கான இந்த பிரச்சாரத்தை செய்வதற்கான நோக்கமும் அதுதான்.
தொடக்கத்தில் தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரனுக்கு பெரிய வரவேற்பு இல்லாத போதும் தங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத சிங்கள வேட்பாளர்களுக்கான எதிர்ப்பை பதிவு செய்யவாவது இலங்கை தமிழ் மக்கள் இவருக்கு வாக்களிக்கும் சூழல் இருப்பதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். எனினும் இவருக்கு வாக்குகள் கிடைக்காத பட்சத்தில் இலங்கை தமிழக அரசியலில் மேலும் ஒரு பிளவை இது ஏற்படுத்தலாம் என்று கருதப்படுகிறது.
ஒரு 50,000 வாக்குகள் மட்டும் போகலாம் தமிழ் பொது வேட்பாளருக்குன்னு நினைச்ச அதே நிலைமை இப்போ கொஞ்சம் முன்னேறி வந்திருக்குது. பரவாயில்ல, அவருக்கே கொடுத்துட்டு போவோம், தோல்வினாலும் பரவாயில்ல, எங்களோட ஒப்போசை பதிவு செய்வோம் அப்படின்னு இருக்கும்போது இந்த பிரதான வேட்பாளர்களுக்கெல்லாம் அது சேரப்போகுது. எனவே அது ஒரு தீர்மானம் மிக்க ஒரு இதாக தான் பார்க்கப்படுது இந்த தேர்தலில். அவர் நல்லா போய் பிரச்சாரம் பண்ணுறாரு, எல்லாம் போய் பண்ணுறாரு. பட் குறைஞ்சி ஏதோ ஒரு ரீசனுக்காக குறைஞ்சிச்சின்னு வைங்க. இப்போ நாங்கள் நினைக்கிற ஒரு 200 300,000 3 லட்சம் வாக்குகள் எடுப்பார் அப்படின்ட்டு, அல்லது ஒரு 5 லட்சம் வாக்குகள் எடுப்பார்னு வைங்க. ஓகே, 5 லட்சம் தமிழர்கள் அந்த எதிர்ப்பை பதிவு செஞ்சுருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் 20,000 தான் கிடைச்சிச்சின்னு வைங்க. அதுக்கு பிறகு தமிழர் பிரச்சனை, அதாவது அந்த நேஷனலிசம், மற்றது அவங்களோட அந்த பிரச்சனை, காணி பிரச்சனை, மற்றது காணாமல் போன பிரச்சனை, மற்றது அவங்களோட ஒரு இண்டிவிஜுவலான கோரிக்கைகள் எல்லாமே இந்த 20,000 பேருக்குள்ளே தானே இருக்குது அப்படின்றத நீங்கள் அந்த இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியில் சொல்ல முடியாது. அவங்களே சொல்லிடுவாங்க, நீங்கள் என்னங்க இப்படியெல்லாம் சொன்னீங்க, யாரும் உங்களை அக்செப்ட் பண்ணலைன்றுவாங்க. அப்படி ஒரு நெகட்டிவான பெரிய பிரச்சனை இருக்குது. அதை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் அப்படி வந்தால் அது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நிலைமை.
இந்நிலையில் மரிய ஈஸ்வரி கேட்பதெல்லாம் தற்போது அங்கு தமிழர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தன் பிள்ளைகளும் எதிர்கொள்ளக்கூடாது என்பதுதான்.
எங்கண்டி எதிர்காலம் முடிஞ்சது. எங்கண்டி எதிர்காலம் மட்டும் சொல்ல பிள்ளையண்டி எதிர்காலம் வந்து எங்களை மாதிரி காணாமல் போகக்கூடாது, கடத்தல் இருக்கக்கூடாது, காணி பறிமுதல் போகக்கூடாது, அதே ரோட்டில் போராட்டங்கள் செய்யக்கூடாது. ஆனால் எதிர்காலத்தின் சந்ததி எங்களை மாதிரி ரோட்டில் நின்று இப்படி உங்களை மாதிரியான ஆட்களுக்கு பதில் சொல்ல வேணும், இல்லாட்டி எங்களை பிச்சை போடும் கொண்டு கேட்க வேணும், எங்களுக்கு கஷ்டம் மட்டும் அந்த எதுவுமே இல்லாத ஒரு எதிர்காலம் எங்களுக்கு சரியாமையாகும்.